குமரவேல் கல்யாணம் பண்ணிட்டாங்கிற விஷயத்த கேள்விப்படுற சக்தி ரொம்பவே கோவப்பட்டு, ஏன்டா இந்த வேலையை பண்ணி வச்சிருக்கிற, உனக்கு எப்பேற்பட்ட பொண்ணெல்லாம் பார்க்கலான் இருந்தேன், போயும் போய் இவங்க வீட்டு பொண்ணை வேடா எடுப்ப அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்துருக்கிற பாண்டியன், ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதடா, பையன் திருச்சிக்கு போயிருக்கான், அப்படி போயிருக்கான், இப்படி போயிருக்கான்னு என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருந்தேன், கடைசியில் என்னடா வேலை பார்த்து வச்சிருக்கான், அப்பனும் மகனும் சேர்ந்துட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறீங்களாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி, முத்தண்ணா என்ன நடக்குது, எங்கள் வீட்டை தானே அன்றைக்கி நான் வந்து அவ்வளோ தூரம் கதறி பேசினேன், என் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்களாம் எதுவும் நடக்காது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்களே, வாக்கு கொடுத்தீங்களே, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. எதுக்கு அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலை வந்து முத்து அடிக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருக்கிற குமரவேல், நம்ம பெரியப்பா நீங்கள் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் பேசாதீங்க, எனக்கு கல்யாணம்லாம் நடக்கலை, நான் கல்யாணம் யாரையும் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அரசி கழுத்தில் கழுத்தில் இருக்கிற தாலிக்கு என்னடா இதில் நீ தாண்டா கூட்டு போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அரசி இவர் தான் கல் என்னை க தொட்டு க தாலி கட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அரசி தேவையில்லாமல் போய் பேசி என்னை டென்ஷன் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாரு குமரவேல். இதை பார்த்துட்டு இருந்து அப்போ நீங்களே சொல்லுங்கள், இது யார் பின்ன கட்டினது, உங்களோட தான் நான் வந்தேன், நீங்கள் தானே என்னை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோமதி, என்ன நடக்குது, என்ன நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அரசிக்கிட்ட. அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அரசி பேசுறதெல்லாம் பார்த்தா நார்மலாக இல்லாத மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு மீனா சந்தேகப்பட்டு கோமதிட்ட சொல்கிறாங்க, அத்தை மீனா கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி ஏதோ பிளான் பண்ண மாதிரி தெரியுது, கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேல், இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது, இங்கே நடக்கிறது எதுவும் கிடையாது, அரசி ஃபுல்லாக பொய் தான் பேசுகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் பேசுகிறாளா, கூட்டிகிட்டு போய் தாலி கட்டணும் இல்லாமல் பொய் வேற பேசுகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குமரவேல் அடிக்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் சத்தம் போடுறதையும் அடிக்கிறதையும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கத்துறாங்க. இப்போ எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. இந்த தாலி நான் கட்டவே கிடையாது, என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, இவளை நான் தாலி கட்டாமல் தான் வீட்டுக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தேன், அப்போ அவளுக்கு கல்யாணமே ஆகலை, ஆனால் கொஞ்ச நேரம் நான் வந்து வச்சிருந்துட்டு வீட்டுக்கு இப்போ கா காலையில் நேரம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி கூட்டிகிட்டு வந்தோம்னா இவ பேர் கெட்டுரும், இவளுக்கு கல்யாணமே நடக்காது, இவ வாழ்க்கையே போயிடும், இதை பார்த்து சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் போனேன். ஆனால் வந்து அங்கே போனதுக்கப்புறம் இவளை கட்டி மட்டும் தான் போட்டிருந்தேன், அப்புறம் இப்போ வீட்டுக்கு கூட்டு வரலான்னு சொல்லிட்டு இப்போ விடிஞ்சோன்னா கூட்டிகிட்டு வரேன், மொத்தத்தில் நைட்டு ஃபுல்லாக இவ எங்கூட இருந்தா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், யாருமே யார் இவளை வந்து கல்யாணம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணேன், மொத்தப்படி இவளுக்கெல்லாம் நான் தாலியும் கட்டல ஒன்றும் கட்டல, இவளை கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கோமதி வந்துட்டு என்னடா புதுசாக ஏதோ கதை சுற்றிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க கோமதி, இதுதான் நடந்துச்சு, நீ அரசி உண்மையை சொல்லு, எதுக்கு இப்படி போய் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறது, நீங்கள் தானே கல்யாணம் பண்ணணும்னு என்னை கூட்டி போய் கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து இல்லைன்னு வேறு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லவே இல்லை, நான் எங்கே வேணால் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இவளை நான் கல்யாணமே பண்ணவே கிடையாது, எனக்கு கல்யாணமும் ஆகலை, இது வந்து வேறு ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு அரசி சிரிக்கிறாங்க. சிரிக்கிற பார்த்துட்டு பாண்டியன், என்னம்மா ஆச்சு, என் பிள்ளைக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இந்த குமரவேல் வாயிலே இதெல்லாம் வரணும் அப்படிங்கிறக்காக தான் பண்ணேன், இவன் என் வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வேலையெல்லாம் பண்ணுனா, எப்படி இருந்தாலும் வந்து நைட் ஃபுல்லாக கூட இருந்தான்னு சொல்லி சொன்னால் என்னை வந்து எல்லாரும் தப்பாக நினைப்பீங்க, என்னை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டார், இந்த சதீஷும் கல்யாணம் பண்ண மாட்டார், வேறு யாரும் என்னை கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவனுடைய பிளான். அந்த பிளானுக்கு வேறு யாரும் என்னை காப்பாற்றுறதுக்கும் அங்கே யாரும் கிடையாது, கண்டிப்பாக இது இப்போ வந்து நடந்திருந்துன்னா இந்த மாதிரி தாலி கட்டாமல் இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் தான் நடந்திருக்கும், ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு நான் வாய்ப்பே கொடுக்கல, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் என்னை பார்த்து கஷ்டப்படணும்னு சொல்லி தான் அவன் வந்து இவ்வளோ தூரம் பண்ணுனா, ஆனால் இதெல்லாம் வந்து எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் யோசிச்சு இந்த மாதிரி முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஷாக்காக அரசியை பார்க்குறாங்க. என்ன சொல்கிற ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சதீஷும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பதறாமல் கொஞ்சம் கேளுங்க, இவர் எனக்கு தாலியெல்லாம் கட்டல, தாலி நானே தான் எனக்கு கட்டிக்கிட்டேன். இவர் வந்து இப்படிலாம் இவர் வாயில தான் இந்த உண்மையெல்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வாயிலிருந்து வரதெல்லாம் உண்மையை வந்து அவரே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரிலாம் நான் வந்து ட்ராமா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு குமரவேல் அடிக்க போகிறாங்க. எதுக்குடா என் பொண்ணை அடிக்க போகிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பிளான் எல்லாம் இப்போ வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி இப்போ தான் தெரியுதில்ல, அப்புறம் என்னடா உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, கல்யாணமாக பொண்ணு இப்போ நைட் நேரம் வந்து பேசி இப்படி வந்து கடத்திட்டு போய் இது மாதிரிலாம் பண்ணணும்னு யாரும் உனக்கு சொல்லி கொடுத்தா, பையனை வளர்த்தி வச்சிருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி சத்திவேலை திட்டுறாங்க. சத்திவேல் எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ ஒரு குமரவேல் சொல்கிறாங்க, இனிமே குமரவேல்கிட்ட சொல்கிறாங்க, முத்து இனிமேல் வந்து வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கக்கூடாதுடா, உனக்கிட்ட எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன் அரசியோட கல்யாணத்தில் எந்த ஒரு கூத்தும் நடந்துடக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உனக்கு பொண்ணு பார்த்து வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதை மீறி இப்போ வந்து அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் சொல்கிறாங்க, அப்பா இவனால சும்மாவே விட்டுறக்கூடாது, இவனை அடிச்சு இவனை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சாதான்ப்பா என்னுடைய கோவமே அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரவணன் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இவனையெல்லாம் சும்மா விட்டுருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோ கோமதி சொல்கிறாங்க, நல்ல வேலை பண்ணம்மா, இவ்வளோ தூரம் நீ வந்து யோசிச்சு முடிவு பண்ணியிருக்கியே, பரவாயில்ல புத்திசாலி பொண்ணுன்னு சொல்லி நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சதி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும், ஏன்னா அரசி முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டா கண்டிப்பாக அரசி விரும்பப்பட்டு போயிருக்க மாட்டா, இந்த குமரவேல் தான் ஏதாவது பண்ணியிருப்பான்னு நான் அப்பவும் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அரசி கல்யாணம் பண்ணுறதுக்கு முழு மனசோடு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அரசியும் கழுத்துலேருந்து தாலியை கழட்டி தூக்கி போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன் சொல்கிறாங்க, என் பொண்ணுடா, என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க நினச்சா உனக்கு நீ தான் அசிங்கப்பட்டு நின்றுட்டுருக்கிற, நீ உங்கள் அப்பா வந்து பிளான் பண்ணியிருந்தா என்னமோ பண்ணீங்க, கடைசியில் வந்து இது நல்லது தான் நடந்திருக்கு, நல்லவங்களை ஒருபோதும் கடவுள் வந்து தண்டிக்கவும் மாட்டார், பாத்தியா கோமதி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்து சரவணன் அரசி அரசிக்கும் சதீஷ்க்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்குது. இதை பார்த்துட்டு இருக்கிற சக்திவேல் சொல்கிறாங்க, பார்த்தியா எந்த வேலையடா உருப்படியாக பண்ணுற நீ, அவள் நீ ஒரு பெரிய ட்ராமா பண்ண, ஆனால் அவள் சின்னதாக பத்தே நிமிஷத்தில் சின்னதாக யோசிச்சு முடிவு பண்ணி எப்படி பண்ணியிருக்கா பாரு, பாண்டியனுக்கு பொண்ணு பிறந்திருக்க பொண்ணு பாரு எவ்வளோ புத்திசாலியாக இருக்கா, நீ வந்து சேர்ந்துருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க.